உண்மையிலேயே அதிமுக ஆட்சியில் கூட இப்படி நடக்கலைங்க. ஒரு கருத்து சுதந்திரம் அப்படின்றது எல்லாரும் பேசுவாங்க. ஏன்னா அதிமுக பண்ணக்கூடிய தவறுகளை அந்த டைம்ல எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. அதிமுக இப்படி மாறி மாறிலாம் அரசு ஒன்றும் பண்ணிட்டல. ஆனால் இந்த திமுக காரங்க ஒருத்தனை விடாம கருத்து சுதந்திரமே இல்லாம மாவனே எங்களை பத்தி விமர்சிச்சனா உனக்கு கைது தான் பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி பிடிச்சி கைது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கருத்து சுதந்திரம் அப்படின்றது இருக்குது. அது யாருக்கு அப்படின்னாக்கா திமுக காரனுக்கு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இந்த ரெண்டு வானவில் பிரதர்ஸ் இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அவங்க வந்து தேட்டர் வாசல்ல விஜயை கிழிக்கலாம், அரசியலை பற்றி பேசலாம், என்ன வேணா பண்ணலாம், தப்பே கிடையாது.
சிஎம் சார், உங்களுக்கு பழி வாங்கணும்னா நான் ஆபீஸ்லயும் வீட்லயும் தான் இருப்பேன். இது ஒரு தலைவனா? அப்போ ஒரு கலவரத்தை யார் தூண்டி விடுறது?
அவங்களுக்கு யாருன்னா பதில் கொடுத்தாங்க அப்படின்னாக்கா பதில் கொடுக்குறவனா அவதூறு வழக்கு போட்டு கைது பண்ணுவாங்க, கொலை மிரட்டல்ன்ற பேரில் கைது பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் ஏன்டா பப்ளிக் பிளேஸ் நின்று பேசுனீங்கன்னாக்கா அவங்க மேலே எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவன் திமுக காரனுங்க.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.